டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு நடுத்தர வயது மனிதன் நகரத்துக்கு செல்கின்றார். ஏதோ ஒரு அலுவலாக நகரத்துக்கு செல்கின்றார். அவர் சாதாரணமாக வாழ்கின்ற இடமோ ஒரு கிராமமோ நகரமோ நகரமோ அல்லாத ஒரு நடுத்தரமான ஒரு இடம். அங்கே மக்களின் வாழ்வியல் முறைகள் வேறு மாதிரியானவை. ஆனால் நகரப்பகுதியிலே மக்களின் வாழ்வியல் முறைகள் வேறு மாதிரியானவை. அன்றைய தினம் அவர் நகரத்திலே தன்னுடைய வேலைகளை முடித்த பின்னர் திரும்பவும் தன்னுடைய கிராமத்திற்கு வருவதற்கு சில மணி நேரங்கள் இருந்தன. எனவே அவர் அந்த நகரப்பகுதியை சுற்றி பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றார். இந்த மூன்று தொடக்க நான்கு மணி நேரங்கள் இருக்கின்றன. அந்த நேரத்திலே இந்த நகரத்தை சுற்றி பார்த்து சில விடயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்ற ஆசையுடன் அவர் நகரத்தை சுற்றி பார்ப்பதற்கு வழிக்கிடுகின்றார். அங்கே கிராமத்துடன் ஒப்பிடும் பொழுது நகரம் மிகவும் சுத்தமாக இருப்பதை அவர் அவதானிக்கின்றார். நகரத்தின் தெருக்களிலே குப்பைகள் கொட்டப்பட்டிருக்கவில்லை. கொட்டப்பட்ட குப்பைகள் காலை வேளையிலே அகற்றப்பட்டிருக்கின்றது. மனிதர்களின் வீடுகள் மிக சுத்தமாக இருக்கின்றன. வீட்டு வாயில்கள் சுத்தமாக இருக்கின்றன. அங்கே நடமாடுகின்ற மனிதர்கள் கூட மிக நாகரிகமான உடை அணிந்திருக்கிறார்கள். மிக நாகரிகமாக பேசுகிறார்கள். இதையெல்லாம் அவதானித்துக் கொண்டு இவர் நகரத்திலிருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போகின்றார். அங்கே அவருக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. நகரத்திலிருந்து ஒரு கிலோமீட்டரிலும் குறைந்த தூரத்திலே ஒரு பெரிய சாக்கடை ஓடிக்கொண்டிருந்தது. அந்த இடத்துக்கு அண்மையான தெருவிலே நடந்து கூட செல்ல முடியவில்லை. துர்நாற்றம் வீசுவதாக இருந்தது. அவரால் அதை நம்ப முடியவில்லை. தான் பார்த்து வியந்த நகரத்துக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இத்தனை பெரிய சாக்கடை இருக்கிறதா என்பதை அவரால் நம்ப முடியவில்லை. அவர் ஒரு முகக்கவசத்தை, மாஸ்க் என்று சொன்னால் நேயர்களுக்கு விளங்கும், ஒரு மாஸ்க் ஒன்றை அணிந்து கொண்டு இப்பொழுது நடந்து செல்கின்றார். இன்னும் சிறிது தூரம் சென்றிருப்பார். அந்த சாக்கடை ஓடுகின்ற இடத்திற்கு மிக அண்மையாக மனிதர்கள் பலர் சிறிய கொட்டில்களை போட்டு வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியையும் பார்த்த பின்னர் அவருக்கு தொடர்ந்து நடந்து செல்ல மனம் பெறவில்லை. திரும்பவும் நடந்து வருகின்றார். தன்னுடைய பஸ்ஸுக்கு ஏற வேண்டிய அந்த பேருந்து நிலையத்தை நோக்கி அவர் நடந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது இன்னும் சில காட்சிகளையும் காண்கின்றார். ஓரிடத்திலே இந்த பழைய அழுகிய மரக்கறிகள் கொட்டப்பட்டிருக்கின்றன. ஒரு சில மனிதர்கள் அந்த அழுகிய மரக்கறிகளுக்குள் இருந்து சில நல்ல மரக்கறிகளை சேகரித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் அந்த சேகரித்த மரக்கறிகளை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி பைகளிலே இட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இதை பார்த்ததும் இவருக்கு நகரத்து கடைகளில் இனிமேல் சாப்பிட வேண்டுமா என்கின்ற எண்ணமும் வருகின்றது. அவரால் ஊகிக்க முடிந்தது, அந்த மனிதர்கள் அந்த அழுகிய மரக்கறிகளிலிருந்து தெரிவு செய்கின்ற மரக்கறிகளை எங்கே ஒரு கடைக்குத்தான் விற்கப் போகிறார்கள் என்பதை அவரால் ஊகிக்க முடிந்தது. இனிமேல் நகரக் கடைகளில் சாப்பிடுவதை பற்றி யோசித்து கொண்டு இவர் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். ஒரு இடத்திலே ஒரு பெரிய குப்பை தொட்டி ஒன்று இருக்கிறது. அந்த குப்பை தொட்டிக்கு அண்மையிலே ஒரு பிச்சைக்காரர் அந்த குப்பை தொட்டியை கிளறிக் கொண்டிருப்பதை இவர் காண்கின்றார். இந்த பிச்சைக்காரர் ஏன் இந்த குப்பை தொட்டியை கிளறுகின்றார் என்றதை அறிகிற ஆவலுடன் இவர் தன்னுடைய நடையின் வேகத்தை குறைத்துக் கொள்கின்றார். இப்பொழுது அந்த குப்பை தொட்டிக்கு மிக அண்மையாக இவர் வந்துவிட்டார். உடனே தான் நடந்து செல்வதை நிறுத்திவிட்டு வேறு காரியமாக அங்கு நிற்பது போன்று மற்ற பக்கம் பார்த்து கொண்டே இருக்கின்றார். இந்த பிச்சைக்காரன் மிக வேகமாக அந்த குப்பை தொட்டியை கிளறி ஒரு ஒரு சின்ன ஒரு பாசலை, ஒரு பொதியை எடுக்கிறார். எடுக்கும் பொழுது அவனது முகத்திலே ஒரு சந்தோஷம். அந்த பொதியை மெதுவாக பிரித்து பார்க்கின்றான். அந்த பொதியினுள்ளே யாரோ சாப்பிட்ட உணவு கழிவுகள் இருக்கின்றன. அவன் மிகுந்த ஆவலுடன் அந்த உணவை தன்னுடைய கைகளால் அள்ளி தனது வாய்க்குள்ளே வைக்கும் பொழுது இந்த மனிதன் தன்னை பார்த்து கொண்டிருப்பதை கண்டுவிடுகின்றான். கண்டதும் அவனது முகமெல்லாம் ஓடி கருத்து விட்டது. மிகுந்த வெட்கத்துடன் அங்கும் இங்கும் பார்த்து கொண்டு அந்த உணவை உண்ணாமல் அமர்ந்திருக்கின்றான். இந்த மனிதனுக்கோ மிகவும் வெட்கமாக போய்விட்டது. ஒரு பிச்சைக்காரன் அவன் உணவு உண்பதை தான் கெடுத்து விட்டேன் என்கின்ற ஒரு வெட்கம். இன்னொரு பக்கம் தான் பார்த்து வியத்த தான் பார்த்து வியந்த நகரத்திலே இவ்வாறான மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற வெட்கம். உண்மையில் அன்று இரவு உணவை கூட அவன் உண்ணவில்லை, உண்ண விரும்பவில்லை. உண்ணாமலே தான் வர வேண்டிய அந்த கிராமத்துக்கு ஒரு பேருந்தில் ஏறி வந்து சேர்கின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மனிதர்கள் பலவிதமான மனிதர்கள் உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பிச்சைக்காரனாக இருந்தாலும் அவனுக்கும் தன்மானம் என்பது இருக்கின்றது. வயிற்று பசி பொறுக்க முடியாமல் குப்பை தொட்டியை கிளறி அதிலிருந்த உணவை பெற்ற ஒரு பிச்சைக்காரன் இன்னொரு மனிதன் தன்னை பார்த்து விட்டான் என்றதும் வெட்கப்படுகின்றான், வேதனைப்படுகின்றான். உணவை நாங்கள் விரயம் செய்யக்கூடாது என்கின்ற விடயம்தான் இந்த கதையினூடாக எனது மனதிலே முதலாவதாக எழுந்த விடயம். அதைவிட இன்னும் பல விடயங்களையும் இந்த கதையினூடாக நானும் புரிந்து கொண்டேன், நீங்களும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.